ஹாய், அனைவருக்கும் வணக்கம். கடைசி புரட்டாசிக்கு வந்துட்டோம். முதல் புரட்டாசி அன்னைக்கு பேசினேன், இப்போ கடைசி புரட்டாசி சனிக்கிழமைக்கு பேசுகிறேன். இன்றைக்கி சமையல் வந்து என்னென்னு பார்த்தா வெஜ்ஜு தான். சாட்டர்டே இல்லையா, கடைசி சாட்டர்டே. இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்டு இன்றைக்கி ஒரு விளக்கு ஏற்றணும். அதுக்கு ஏதோ ஒரு சம்பிரதாயம் சொன்னாங்க, அந்த விளக்கு ஏற்றணும். இன்றைக்கி வந்து நம்ம ஊர் காய் தான். சொரக்காய் பார்த்துருப்பீங்களா, குடுவை மாதிரி இருக்குல்ல, அது இங்கே நல்லாவே கிடைக்கும். அது வாங்கியிருக்கேன். அதை காட்டலாம் தான். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நம்ம ஊரில் இப்போ கிடைக்குதா என்னன்னு தெரியல. இங்கே கிடைக்குது, சவுதியில் கிடைச்சிது. சவுதியில் என்னென்ன காய்கறி வாங்கியிருக்கேன் அப்படின்னு காட்டுறாங்க.
கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள், எவ்வளோ பத்திரமா யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குன்னு. ஒரு ஆஃப் முருங்கைக்காய் நேற்றுக்கு போட்டேன். இப்போ
இந்த சுரக்காய் நம்ம ஊர்ல எல்லாம் மறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சு வச்சுட்டேன் பாருங்கள். இப்போது இந்த சொ பார்த்தீங்களா, இது நம்ம ஊரில் நீங்கள் பார்க்குறீங்களா, பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இதில் முன்னாடிலாம் வந்து தேன் எடுக்க நாங்கள் சின்ன வயசுலலாம் வந்து ஸ்கூலுக்கெலாம் போகும்போது ஒரு ஸ்ட்ரீட் வழியாக போகும்ல, அப்போ தேன் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டுலாம் போவாங்க. இது வந்து எப்படி மஞ்சளாக இருக்கும், பழுத்துருச்சுன்னா அந்த மஞ்சளாக இருக்கும். அதை கட் பண்ணிட்டாங்கன்னா இதை வந்து ஒரு குடுவையாட்டம் யூஸ் பண்ணுவாங்க. இங்கே ரெண்டு ஹோல் போட்டுருவாங்க, அப்படி தோலில் தொங்க போட்டுட்டு போவார் தேன் எடுக்கிறவர். நீங்கள் அதை பார்த்துருக்கிறீங்களா? நாங்கள் சின்ன வயசில் இதை பார்த்துருக்கேன். தேன் எடுக்க போகிறவங்க இந்த குடுவை மாதிரி இதில் பண்ணி கொண்டு போவாங்க. அது இங்கே கிடச்சிது. எல்லா காயும் கிடைக்குதுங்க சவுதியில். பார்த்தீங்களா, இந்த சுரக்காய் கிடச்சிது. நம்ம ஊரில் கூட இதை பார்க்க முடியாது, இங்கே எப்படி கிடச்சிதுங்க இந்த சுரக்காய். எல்லா காய்கறியுமே கிடைக்குது. மஞ்சள் பூசணிக்காய், வாழைக்காய் பார்த்தீங்களா, வாழைக்காய் எல்லாமே இங்கே கிடைக்குது. ஓரளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கத்திரிக்காய், குட்டி குட்டி கத்திரிக்காய் என்ன ரெகுலராக கிடைக்காது, எப்பயுமே கிடைக்கும்னு சொல்ல முடியாது. கிடைக்கும்போது நம்ம மார்க்கெட்டில் போகும்போது பார்க்கும்போது டக்குன்னு இதை வாங்கிக்கிறது தான். இன்றைக்கி தான் இந்த சாட்டர்டே சமையலுக்கு சாம்பாருக்கு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கேன். பொரியல், வறுவல் இதெல்லாம் செய்யணும். அவியல் செய்யலை, நேற்றுக்கு அவியல் செஞ்சுட்டேன். எல்லா காயும் போட்டு நேற்றுக்கு அவியல் எங்கள் வீட்டில் ஃப்ரைடே அவியல். அதனால் இன்றைக்கி சாட்டர்டே வந்து வெறும் பொரியல். இதாங்க இன்றைக்கி எங்கள் சமையல். காலையில் உதிரி புட்டு சாப் காலையில் டிஃபன் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் எடுக்கிறேன். இது வந்து சம்பா ரைஸு, ப்ரௌன் ரைஸ், நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த இதை அவங்க புட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆர்டினரி ரைஸில் சாப்பிட்ற விட இது சாப்பிட்டா நம்மளுக்கு ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லது. என் முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் நான் போடுறேன். இப்போ ரெகுலராக போட்டுட்டு வரேன். என்ன ஆயில்னு சொல்லவா?
கேரட்டை நல்லா இது பண்ணி துருவி ஆயிலில் போட்டு பாயில் பண்ணி அந்த ஆயிலை நான் எடுத்து வச்சுருக்கேன். வேணுங்கும்போது ஃபேஸில் போட்டுக்குவேன். டெய்லி மார்னிங் போட்டு. என்ன ட்ரைனஸ் எனக்கு இங்கே ஜாஸ்தியாக வருது, ஸ்கின் ப்ராப்ளம் வருது, அதனால் அதை போட்டு அப்ளை பண்ணிவிட்டு குளிக்கிறதுக்கு. நீ குளிக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் காட்டிட்டேன். குளிச்சுட்டு வந்து ஆஃப்டர்நூன் சமையல் செய்வேன். காலையில் குளிக்கலை, எந்திரிச்சுன்னா குளிக்கலை. பாருங்க, இப்படி பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இதை பண்ணிவிட்டு ஆயில் முகத்தில் ஃபுல்லாக காய் காய எங்கெல்லாம் உங்களுக்கு போடணும்னு தோணுதோ போட்டுக்கோங்க. முகத்தில் போடுற முகத்தில், கையில், காலில் இதெல்லாம் போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்ளை பண்ணி விட்டுட்டு, இது இருக்குல்ல பாசிப்பருப்பு, பாசிப்பருப்பையும் நான் பவுட்ரு பண்ணி வச்சுக்குவேன். பாசிப்பயிறு, அப்புறம் கொஞ்சம் அரிசி உளுந்து அரைச்சி வச்சுருப்பேன், அதையும் அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ரோஸ் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு, குளிக்கிறதுக்கு முன்னாடி அதை கழுவிட்டு குளிச்சுக்கலாம். இல்லாட்டி குளிக்கிறதுக்கு முன்னாடி போட்டோம்னா நம்ம போய் குளிக்கும்போது எல்லாத்தையும் கழுவிக்கலாம். அப்புறம் இன்னொன்று என்ன செய்யலாம்னா, இந்த ட்ரைனஸ் வந்து இந்த இடத்துல அட்டை அட்டையாக ஒட்டிக்குவோம் இல்லையா, ஒரு மாதிரி ட்ரைனஸ் பேச்சஸ் மாதிரி இருக்கும்ல, அதுக்கு என்ன செய்வேன்னா சுகரை வந்து ரோஸ் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக நல்லா லைட்டாக ரப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் விட்டுருவேன். அந்த இதெல்லாத்தையும் ஃபேஸ் பேக் போட்டுக்கோம்ல, ஃபேஸ் பேக் போட்டுட்டு அது ட்ரை ஆகும்போது அதை போட்டு நல்லா ரப் பண்ணி இது பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்து அடுத்த வேலையை பார்ப்பேங்க. இதுதான் என்னோடய ரொட்டீனாக போயிட்டுருக்கு. ஃபிஃப்டி இயர்ஸ் ஆயாச்சுன்னா நம்ம வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதே மாதிரி பியூட்டி கான்சியஸஸ் இருக்கவங்க கண்டிப்பாக ஹேருக்கு ஹேருக்கு கூட ஒரு போட்டு காட்டியிருப்பேன். ஹேருக்கு இந்த மாதிரி ஃபேஸ்க்கு நம்ம போய் பியூட்டி பார்லர் தான் போய் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பியூட்டி பார்லர் போகிறது ஒன்றும் தப்பு கிடையாது, ஒரு சிலருக்கு ஒத்துக்கும், என்ன மாதிரி ஆளுகளுக்கு ஒத்துக்காது. அதனால் நேச்சுரல் ப்ராடக்ட் தான் வீட்லேயே பண்ணிக்கிறது. இனி அடுத்து சமையல், குளிச்சுட்டு வந்து சமையல் ஸ்டார்ட் பண்ணணுங்க. உங்ககிட்ட ரொம்ப நாள் ஆச்சு இன்னைக்கு வீடியோ எடுக்கணும்னு எனக்கு தோணலை, இருந்தாலும் ரொம்ப நாள் ஆச்சே அப்படிங்கிறனால இதையும் சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒரு இதாக எடுத்துட்டு முடிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். Thank you so much. வாங்க பேசலாம்.